நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு பாண்டியமாலும் சவுந்தர பாண்டி கோவிலுக்கு வந்திருக்காங்க. என்னடா அப்படியே உட்காந்துட்டு இருக்க, உள்ளவா சாமி கும்பிட அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்க்கா, நீ போய் கும்பிடு போ, நான் வெளியில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன்டா சாமி கும்பிடுன்னு வந்துட்டு கும்பிட மாட்டிக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, கா சாமி கும்பிட வந்தால் தான் என் வாழ்க்கை நிம்மதி இல்லாமல் போயிடும், நீ போ அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் வாடா மடப்பையில அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டு போகிறாங்க. ஏன்டா அப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொன்னதும், இந்த இடத்துல வச்சு என்னை மானக்கேட அசிங்கப்படுத்திட்டாங்கக்கா, என்ன பண்ணாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி ஒரு பிளாஷ்பேக் வந்துட்டு சொல்கிறாரு. சவுந்தரபாண்டி சனியனும் சாமி கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ வந்துட்டு ஐயர் குங்குமத்தை எடுத்து கொடுக்கறதுக்காக வர்றாங்க. அப்போ வந்துட்டு சவுந்தரபாண்டி கண்ணை மூடிட்டே இருக்க, என்னையா இது கண்ணை மூடி ரொம்ப வேண்டிருக்க போல அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாடா நான் இன்னைக்கு தியானத்தில் இறங்குற மாதிரி வேண்டிட்டு இருக்கேன், யாரும் என்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயர்கிட்ட சனியை சொல்கிறாங்க. ஐயா வந்துட்டு கடவுள்கிட்ட ஆழ்ந்த வேண்டுதலில் இருக்காரு, இதெல்லாம் வந்துட்டு தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் ஆமாம் இந்த கேன பையன் கடவுள்கிட்ட வந்துட்டு கும்பிட்டானாப்புல அவர் என்ன இவளுக்கு நல்லதா பண்ணிட போறாரு, கோவில் சொத்தையே ஆட்டையை போட்டு உள்ளே போட்டவன் தானே இவன், இவன் நாசமாக தான் போவான் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பத்தில் இருக்க ஒருத்தங்க சொல்ல, ஏய் யாரை பற்றி பேசிக்கிட்டு இருக்க, ஐயா வந்துட்டு சிங்கம்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, பெரிய எண்ணத்தை சிங்கம், கடவுள் சொத்தை ஆட்டை போடுறதா சிங்கம், சே இந்த மாதிரி களவாணி பையன் மூஞ்சில முழிக்கிறதே அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பொம்பளை சொல்ல, டேய் நான் கண்ணை மூடிட்டு இருக்கேன்னு என்னை பற்றி இப்படிலாம் பேசுறாங்க, என்ன கண்ணை திறந்தா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ கண்ணை திறந்தாலும் அப்படி தாண்டா பேசுவோம் கேன பையன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சவுந்தரபாண்டி வந்துட்டு கண்ணை திறந்து பார்க்குறாங்க. ஆப்போசிட்ல வந்துட்டு சவுந்தரபாண்டி எல்லாம் பயங்கரமாக திட்ட மறுபடியும் வந்துட்டு கண்ணை முடிக்கிறான். சே இவெல்லாம் வந்துட்டு சாமி கும்பிட்டா அந்த கடவுளே வந்துட்டு இந்த இடத்த விட்டு ஓடி போயிருவாங்க, எல்லாரும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட, இந்த இடத்துல வச்சு என்னை அசிங்கப்படுத்திட்டீங்கல்ல அப்படின்ற மாதிரி சவுந்தரபாண்டி ஒரு மாதிரி வந்துட்டு யோசனையிலே நின்றுட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்துட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த கோவிலுக்குள்ள எப்போ வந்தாலும் எனக்கு அசிங்கமாக தங்க இருக்கு, ஒரு காலத்துல ராசா மாதிரி இங்கே வந்துட்டு போய்கிட்டு இருந்தேன், இப்போ எப்படி இருக்க பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமலே பல்ல புடுங்கின கிளசந்தியா மாதிரி வந்துட்டு உன்னை ஆக்கிட்டாங்க, இதுக்கெல்லாம் காரணம் யாரு தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, யாரு அப்படின்னது உன் குடும்பத்தாளுக தான், முதல்ல எங்கே ஆரம்பிச்சிச்சு, உன்னை பார்த்து அந்த வெறுமையை வந்துட்டு பயந்துட்டு இருந்தான், உன்னை அடிக்க எப்போ ஆரம்பிச்சான் அப்படின்னதும் ஒரு ஃப்ளாஷ்பேக் வந்துட்டு ஓட்டி காமிக்கிறாங்க. ரத்னாவை பொண்ணு கேட்டல அப்பதான் அப்படின்னதும், இங்கே பாரு என் தங்கச்சி வந்துட்டு என்னோட உசுறு, நான் வந்துட்டு என் தங்கச்சிகளுக்காக என்ன வேணா செய்வேன், இந்த கல்யாணம் ரத்து அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தர சவுந்தரபாண்டி கிட்ட சண்முகம் சொல்லியிருப்பாரு. அதெல்லாம் யோசித்துப்பாரு. அவன் தங்கச்சியை பற்றி பேசவும் தான் முதல்ல உன்னை எதிர்த்து அடிக்க ஆரம்பிச்சான். அடுத்து எப்போ அடிக்க ஆரம்பிச்சான், பரணி உன் மகக்காரி என்னத்தை பார்த்து மயங்கினாலோ தெரியலையேக்கா, அவனே கெதின்னு கிடக்காளே அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் விடுறா, இப்போ இதுக்கெல்லாம் வந்துட்டு ஒரே ரீசன் யாரு அப்படின்ற மாதிரி சொல்ல பரணியை யோசித்து காமிக்கிறாங்க. பரணி அருவாள் எடுத்துட்டு அவங்க அப்பா வெட்டுறதுக்காக வருவாள்ல, இதெல்லாம் சேர்ந்து தான் சண்முகத்தை வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு ஒரு நிலைமை கொண்டு வந்து விட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் சண்முகம் உடல்னா உன் மகதாண்டா மூளை, அந்த மூளையை ஃபஸ்ட் அவகிட்ட இருந்து பிரிக்கணும், அதுக்கு நம்ம ஏதாவது பிளான் போடணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, நம்ம என்னக்கா பண்ணுறது, அவங்க தான் வந்துட்டு அவளையே கெதின்னு கிடக்காங்களே, அவளை நல்லா பார்த்துக்கிறாங்க, அதுக்கு மேலே அவள் எப்படி என் வீட்டுக்கு வருவா, வரவே மாட்டாளே அப்படின்ற மாதிரி சொல்ல, அது நம்ம கையில் தாண்டா இருக்குது, இப்படியே விட்டோன்னா அந்த சண்முகம் மேலும் மேலும் வளர்ந்துருவான், தர்மகர்த்தா பதவி போச்சு, இந்த வீட்டில் இருக்க மான மரியாதை போச்சு, எல்லாமே போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாக்கா எல்லாம் என்னை விட்டு போயிட்டாங்க, எஞ்சி இருக்கிறது அந்த சிவவாழை ஒத்த ஓட்டு தான், அதையும் அந்த வீரா வச்சு பிடுங்க பார்க்காங்க என்கிட்ட இருந்து அப்படின்ற மாதிரி சொல்ல, நல்லா பேசுகிறான் பாரு, பிற சொத்து தான் நீ தான் ஆயிரக்கணக்கில் வச்சிருக்கலடா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன இருக்குது கோவில் சொத்துல பாதி என்கிட்ட தான் இருக்குது, மிச்சம் மீதி தான் எப்படி சம்பாதிச்சேன்னு உனக்கே தெரியும்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, தெரியும் தெரியும், இதுக்கெல்லாம் வந்துட்டு நான் ஒரு பிளான் சொல்கிறேன் பாரு. முதல்ல சண்முகத்துக்கு உசுராக இருக்கிறது பரணி, மூச்சா இருக்கிறது தங்கச்சி, இதுங்க ரெண்டு பேரையும் வந்துட்டு மோத விட்டுட்டு சண்முகத்துக்கிட்ட இருந்து பிரிச்சோன்னா அப்புறம் என்ன, ஆட்டோமேட்டிக்காக ஓ வீட்டுக்கு ஓ மகன் வந்துருவா, ஏன் தாலியை கூட அவுத்து சண்முகம் மூஞ்சில எரிஞ்சிட்டு வந்துருவாடா அப்படின்ற மாதிரி சொல்ல, எக்கா இது நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி சொல்ல, அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்க, அதுக்கு முதல்ல அந்த ஒல்லி குச்சிக்காரி ரத்னா அவன் மாமியாரை பார்க்க போறவா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அவங்க மீட் பண்ணிக்கிட்ட மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. உங்கள் மகன் விஷயத்தில் என்ன முடிவெடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி கேட்க, என்னத்தையா சொல்ல தெரியாமல் அவளை காதலிச்சு தொலைச்சிட்டான், இப்படி வந்துட்டு என்னை பாடா படுத்துறாளே அப்படின்ற மாதிரி சொல்ல, எல்லாரும் சொல்கிறாங்க ஏதோ வீட்டோட ம மக மருமகனை அமிச்சிட்டிங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னையா பண்ணுறது வீட்டுக்கே வர மாட்டேங்க அப்படி இப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க அழுகணும் கத்தி அழுதாதான் நமக்கு வேணுன்றது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா ஒரு பிளான் சொல்ல, இதை அப்படியே பண்ணுங்க உங்கள் மகன் உங்கள் வீட்டுக்கு வந்துருவான் அப்படின்னு மாதிரி சொல்ல, அடுத்த சைடு ரத்னா உங்கள் வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. வெங்கடேஷோட அவரோட அம்மா அப்பாலாம் சாவியை கொண்டு வந்திருக்காங்க. என்னம்மா எதுக்கு சாவி கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நாங்கள் ஊருக்கே போகிறோம் அப்படின்னதும், அம்மா திடீர்னு ஊருக்கு அப்படின்ற மாதிரி வந்துட்டு வெங்கடேஷ் கேட்குறாங்க. ஆமா நீ என்ன எங்கள் கூடயா இருக்க, இங்கே தானே இருக்க, அதுக்கு நாங்கள் ஊரில் இருந்தால் என்ன இங்கே இருந்தால் என்ன அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்லாருமே பயங்கரமாக வந்துட்டு சண்டை போட்டுட்டு இருக்க. அப்போ ஊடால இருக்கிற ஒரு கிழவி சொல்லுது, ஏமா ரத்னா இவங்க என்ன பக்கத்து வீட்டுக்காரங்க பற்றியா பேசிகிட்டு இருக்காங்க, உன்னை பற்றி தானே பேசிகிட்டு இருக்காங்க, வாயை கப்புச்சுப்புன்னு மூடிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ரத்னா வந்துட்டு மறுபடியும் அமைதியாகவே இருக்காங்க. அண்ணன் வரவும் அவங்க கிட்ட கேட்டு நான் வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ கூட உங்க அண்ணன் வரவும் தான் வருவேன், இந்தாடா சாவி எப்படி நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, வெளியில் பரணி வர்றாங்க. என்னாச்சு அத்தை மாமா எதுக்கு இப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, நடந்தது எல்லாத்தையும் கனி சொல்கிறாங்க. நாளைக்கே நான் வந்துட்டு சண்முகத்துக்கிட்ட பேசி க இவ ரத்னாவை கொண்டு வந்து உங்கள் வீட்டில் விடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, பரணி உன் வார்த்தையை நம்பி தான் அவன் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட ரத்னா வேகமா வராங்க. அண்ணனை கேட்காம நீ எதுக்கு முடிவெடுத்த அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் அவனோட ஒய்ஃப், நான் சொன்னா அவன் கேட்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ அண்ணன் கேட்காம முடிவெடுத்தது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரத்னா கோவத்தில் போக, அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சு.